இந்த கும்பாபிஷேகத்தினுடைய சகல ஆச்சாரியருடைய பூர்ண ஆசீர்வாதத்துடன், பராதேவியாக இருக்கக்கூடிய மகாமாரி அம்பிகையுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த கும்பாபிஷேகத்தினுடைய அத்தனை விதமான பலன்களும் பக்தர்களை சார வேண்டி பிரார்த்திப்போமாக.
இன்றைய தினம் நம் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் இன்னும் சிறிது நேரத்தில் அம்பாளுக்கும் காசி விஸ்வநாதர் சுவாமிக்கும் கும்பதண்ணி விட்டு பக்தர்களுக்கு விபூதி பிரசாதம் வழங்கப்படும்.
டேசாரியா மகாமாரியம்பிகையுடைய ஆலயத்தினுடைய அறங்காவலராக தலைவராக இருக்கக்கூடிய ஹரிச்சந்திரன் ஈஸ்வரி என்ற தம்பதியருடைய ஒருங்கிணைப்போடு, ஏனைய பக்தர்களுடைய ஒருங்கிணைப்போடு, சிவாச்சாரியார்களுடைய பூர்ண ஆசீர்வாதத்துடன் இந்த மகா கும்பாபிஷேகமானது இனிதே நடைபெற்று எல்லா விதமான சௌக்கியங்களும் டேசாரியா சார்ந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் அதே போல லோகத்தை சார்ந்த அனைத்து பக்தர்களுக்கும் கிடைக்கும்படி பிரார்த்திக்கக்கூடிய அங்கமாக மகோன்னதமான இந்த கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்று எல்லா விதமான சௌக்கியத்துடன் மக்கள் எல்லாம் க்ஷேமமாக வாழ வேண்டி பிரார்த்தித்து இந்த கும்பாபிஷேகத்தினுடைய சகல ஆச்சாரியருடைய பூர்ண ஆசீர்வாதத்துடன், பராதேவியாக இருக்கக்கூடிய மகாமாரி அம்பிகையுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த கும்பாபிஷேகத்தினுடைய அத்தனை விதமான பலன்களும் பக்தர்களை சார வேண்டி பிரார்த்திப்போமாக. எல்லா விதமான சௌக்கியங்களும் ஆலய நிர்வாக உறுப்பினர்கள், ஏனைய பக்தர்கள் இந்த கும்பாபிஷேகத்திற்காக வேண்டி பண உதவி, பொருள் உதவி செய்த அன்பர்கள் யாவரும் எல்லா விதம சௌக்கியத்துடன் இருக்க வேண்டி பிரார்த்திக்குமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயத்திலே அம்பிகையுடைய பூர்ண ஆசீர்வாதத்துடன் இந்த கும்பாபிஷேகத்தினுடைய சகல சௌக்கியங்களும் ஏனைய லோகத்தை சார்ந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்க பிரார்த்திப்போமாக. ஜெய் ஆதிபராசக்தி அம்பிகைக்கு ஜெய். மகாமாரி அம்பிகைக்கு, மகாமாரி அம்பிகைக்கு, மகாமாரி அம்பிகைக்கு.
வணக்கம். தாமான் டேசரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ மகா விசாலாட்சி உடையான் ஸ்ரீ மகா காசி விஸ்வநாதருக்கு ஸ்தூபி மகா கும்பாபிஷேகம் விசேஷமாக நடந்து இன்றைய தினம் நம் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் இன்னும் சிறிது நேரத்தில் அம்பாளுக்கும் காசி விஸ்வநாதர் சுவாமிக்கும் கும்பதண்ணி விட்டு பக்தர்களுக்கு விபூதி பிரசாதம் வழங்கப்படும். இந்த வேளையில் 19 வருஷம் நம் ஆலயத்தில் எந்த நிகழ்ச்சியும் நடைபெறுவதில்லை. இது இன்றைய தினத்திலிருந்து நம் ஆலயத்தில் எல்லா விசேஷங்களும் நடைபெறும். பக்தர் அனைவரும் வந்து அம்பாள் தரிசனம் பண்ணி வந்து கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நம்மளுக்கு நன்கொடை கொடுத்து உதவி செஞ்ச எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தத்தோ தத்தோஸ்ரீ. இங்கே உள்ள 5 வெள்ளிலேருந்து 50 வெள்ளி வரைக்கும் கொடுத்த எல்லா நண்பர்கள் ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
திருச்சிற்றம்பலம். வணக்கம். டேசரியா ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகமானது இன்று எல்லாம் வல்ல அம்பியின் அருளாலே சீரும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. ஆலய தலைவர், அவர்தம் நிர்வாகம், ஆலய குருக்கள் சிவஸ்ரீ ஆறுமுக குருக்கள் மற்றும் இவ்விழா கும்பாபிஷேகத்தின் பிரதம ஏற்பாடு குழு குருக்களாக இருக்கின்ற சிவஸ்ரீ விக்னேஸ்வரன் குருக்கள் அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கும் Malaysia குருக்கள் சங்க நிர்வாக உறுப்பினர்களுக்கும் மற்றும் ஏனைய குருமார்களுக்கும், இந்த வாய்ப்பினை வழங்கிய ஆலய நிர்வாகத்திற்கும் எங்களது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். 19 ஆண்டு காலமாக இந்த ஆலயம் பாலாலயம் செய்யப்பட்டு இப்பொழுது அம்பிகையின் கிருபையாலே இந்த கும்பாபிஷேகமானது மிக விமரிசையாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று இருக்கின்றது. எல்லாம் வல்ல அம்பிகையின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கப்பெற வேண்டி பிரார்த்திக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வணக்கம்.